ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கலர் மாறின பிறகு வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் இந்த மாதிரி சாப்பரில் போட்டு நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கோங்க. இல்லை கையில் கூட அரிஞ்சிக்கலாம். இதெல்லாம் டக்குன்னு வதங்குது, ஈஸியாக வதங்குது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த ஸ்பூனில். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்திங்கன்னா 2.75 அளவுக்கு தண்ணி விடுங்க. நல்ல கோதுமை ரவையாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுமாராக இருக்க கோதுமை ரவை வாங்கினீங்கன்னா நல்லா இருக்காது. நான் வாங்கினது அனில் பிராண்டு வாங்கினேன், நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு டம்ளர் நல்லா குழச்சிக்கோங்க, அளவு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் விட கொஞ்சம் சேர்த்தி தான் எடுத்து வச்சுருக்கேன் நான். தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ரவை கோதுமை ரவையை போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி பரவலாக போட்டு கலந்து விடுங்க. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக பூ போல் கோதுமை ரவை உப்புமா தயார். வேணும்னா விருப்பப்பட்டால் மேலே வெந்த பிறகு கொஞ்சமாக தேங்காய் துருவல், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு பூ போல் வந்திருக்கு. அடியில் ஒட்டியிருக்கிறதெல்லாம் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி அடி பிடிச்சிருக்கிறது, நல்லா ரோஸ்ட்டாக வரும்ல, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அடுத்து முருங்கைக்காய் சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா போட்டு வதக்கிட்டு முருங்கைக்காய் தேவையான அளவு முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் மிளகாத்தூள். நல்லா போட்டு வதக்கி விட்டுட்டு புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சு தண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவு முருங்கைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு குக்கரில் துவரம்பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 2-3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்துடும். நல்லா கொதித்து வந்த பிறகு முருங்கைக்காய் வெங்காயம் நல்லா வெந்த பிறகு இந்த பருப்பு போட்டு கலந்து எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. தேவைன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இப்போ சீசன் இல்லாதனால விலை அதிகமாக இருக்குது, ஆனால் நான் வாங்கலை. கொத்தமல்லி அதில் போட்டிங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.